ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டதால் ஏற்றுமதி பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளதாக சீபோர்ட் லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனத்தின் துணைத் தலைவர் பீர் உவைஷல் கர்ணை தெரிவித்துள்ளார். பத்தாயிரம் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
இது தூத்துக்குடி போர்ட் பேஸ்டு சிட்டி தான். இது துறைமுகத்தை வச்சு தான் வளர்ச்சி. ஆக்சுவலாக துறைமுகம்னும் போது துறைமுகம் சார்ந்து இருக்கிற கேப்டிவ் இண்டஸ்ட்ரீஸ்னு சொல்லுவாங்க. இந்த துறைமுகத்தை நம்பி இருக்கிற இண்டஸ்ட்ரி, அதனாலேயும் தான் வளர்ச்சி, மக்களுடைய வேலை வாய்ப்பு எல்லாம் பெருகினது. இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னால் ஒரு நடந்த மீட்டிங்கில் கமிஷனர் ஆஃப் கஸ்டம்ஸ் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. எங்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு கோடி ரூபா இழப்பு டியூட்டி, இந்த தொழில் வந்து முடங்கினதுனால. ஏன்னா அவங்க டியூட்டி கட்டிகிட்டு இருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த வகையில் தொழில் முடங்கினதுனால எங்களுக்கு வந்து ஆயிரத்தி நானூறு கோடி ரூபா இழப்பு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. அது இல்லாமல் ஒரு காலத்தில் எங்களுக்கு எப்படின்னா கப்பல் வந்து பத்து நாள்லாம் நின்றுருக்கு, எட்டு நாள் நின்றுருக்குது. ஏன்னா டிராஃபிக் அவ்வளோ ஹியூஜ் டிராஃபிக்காக இருக்கும் போர்ட்டில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டு பெர்த் எல்லாமே காலியாக கிடக்கு. பரிதாபகரமான சூழ்நிலை என்னென்னா ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளில் இந்த ஸ்டெர்லைட் வந்து ஒரு இரநூத்தம்பதுலேருந்து ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சி நாள் இந்த லாரிக்காரங்களுக்கு வேலை கொடுத்துரும். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கும் அதிகமான ஒரு லாரிகள் வந்து இந்த மார்க்கெட்டில் இருக்கிறதுலே, நீங்கள் எந்த போர்ட்டையும் எடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் இந்த போர்ட்டில் வந்து அதிகபட்சமான லாரிகள் மொபிலைஸ் ஆகிற இடத்துல வாழ்வாதாரம், அவங்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலுமாக முடங்கி போயிடுச்சு. இப்போ நாங்கள் ஒரு முதலாளி ஏதோ தாக்கு பிடிக்கிறாரு, ஒரு வருஷம் தாக்கு பிடிச்சி சம்பளம் கொடுத்துட்டோம். ஆனால் ஒரு ஒரு தனி மனிதனாக ஒரு லாரியை வாங்கி அவன் மாதம் மாதம் அவன் இத்தனாம் தேதி ஆனால் டியூ கட்டணுன்ற அடிப்படையில் உள்ளவனுக்கு சுத்தமாக அவன் வாழ்வாதாரம் முடங்கி கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் அதிகமாக மறைமுகமாக எனக்கு ஐநூறு பேர், ஓவராலாக இந்த துறைமுகத்தை சார்ந்து நிற்கிற ஒரு பத்தாயிரம் தொழிலாளர்கிட்ட நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. நேரடியாக இந்த ஸ்டெர்லைட் க்ளோசர்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ அவனுடைய நிலைமை எந்த அளவுக்கு போயிரும்னா, இன்னும் கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுக்கலைன்னா அவன் நிலைமை கடைசியில் தற்கொலை பண்ணுற அளவுக்கு அவன் அவனுடைய நிலைமை போயிடும்.